இலங்கையில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளமை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. அந்த வகையில் தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள தாழ்முக்கம் தற்போது இலங்கையை கடக்கும் நிலையில் இந்த தாக்கமானது மக்களை பெரிதும் பாதிப்புக்குள்ளாக்கியுள்ளது. இதில் யாழ் உட்பட பல மாவட்டங்களுக்கு கடலின் சீற்றமானது ஆபத்தாக மாறும் நிலை காணப்படுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் இந்த தாக்கம் புயலாக மாறுமாக இருந்தால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் பாரிய சேதங்கள் ஏற்படும் என யாழ் பல்கலைக்கழகத்தின் புவியியல் துறை பேராசிரியர் நா. பிரதீபராஜா சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை தொடர்பில் முழுமையான தகவல்களை பெற்றுக்கொள்ளும் நோக்கில் அவர் இதன்போது கருத்து தெரிவிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். யாழ்ப்பாணத்தில் கடந்த இரு தினங்களாக பெய்து வரும் கனமழை காரணமாக பல பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. நல்லூர் ஆலய பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளன. நல்லூர் ஆலய பகுதியும் அதனை சூழவுள்ள பகுதியும் வெள்ளத்தில் மூழ்கியுள்ள நிலையில் காணப்படுவதை அவதானிக்கக்கூடியதாக உள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் மாவீரர் நாள் நினைவேந்தல் நிகழ்வுகள் நடாத்தப்பட்டன. பல்கலைக்கழகத்தில் அமைக்கப்பட்டுள்ள நினைவேந்தல் தூபியில் நேற்றைய தினம் அஞ்சலி நிகழ்வுகள் இடம்பெற்றது. மேஜர் வினோதரனின் பாலசுந்தரம் அஜந்தன் என அழைக்கப்படும் வினோதரனின் தாயார் பாலசுந்தரம் பொதுச்சுடரை ஏற்றினார். இதனைத் தொடர்ந்து ஏனையோர் ஈகைச் சுடர்களை ஏற்றி மலர் தூவி உணர்வு ரீதியாக அஞ்சலி செலுத்தினர். இதில் மாவீரர்களின் உறவுகள், யாழ்ப்பாண பல்கலைக்கழக விரிவுரையாளர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், பல்கலைக்கழக ஊழியர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு நினைவேந்தலில் ஈடுபட்டனர். நாட்டில் நிலவி வரும் சீரற்ற காலநிலைகளுக்கு மத்தியிலும் தமிழர் தாயக பகுதிகள் எங்கும் உணர்வுபூர்வமாக மாவீரர் அஞ்சலிகள் இடம்பெற்றமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் ஊழலற்ற அமைப்பை நிறுவுவதற்கான இலங்கையின் முயற்சிகளுக்கு ஆதரவை வழங்க ஆஸ்திரேலியா முன்வந்துள்ளது. புதிய அரசாங்கத்தின் ஊழலற்ற நிர்வாக அணுகுமுறை முதலீட்டாளர்களை ஈர்க்கும் என்று இலங்கைக்கான ஆஸ்திரேலியாவின் உயர்ஸ்தானிகர் போல் ஸ்டீபன்ஸ் தெரிவித்துள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்தது. நாட்டில் ஊழலற்ற அமைப்பை நிறுவுவதற்கான அரசாங்கத்தின் முயற்சிகளுக்கு எந்த நேரத்திலும் ஆதரவை வழங்க ஆஸ்திரேலியா தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். ஜனாதிபதியின் செயலாளர் நந்திக சனத்குமார் நாயக்கவை ஜனாதிபதி செயலகத்தில் நேற்று புதன்கிழமை சந்தித்த போது உயர்ஸ்தானிகர் ஸ்டீபன்ஸ் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கைக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையில் எழுபத்தி ஐந்து வருட கால நட்பை எடுத்துரைத்த உயர்ஸ்தானிகர் இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்தவும் தொடர்ந்தும் நெருங்கிய உறவுகளை வளர்ப்பதற்கும் தமது நாட்டின் அர்ப்பணிப்பை வலியுறுத்தியுள்ளார். தேசிய பாதுகாப்பு, கடல்சார் விவகாரங்கள், டிஜிட்டல் மயமாக்கல், பொதுத்துறை நவீனமயமாக்கல், தொழிற்கல்வி மற்றும் எரிசக்தி துறை போன்ற துறைகளில் ஆஸ்திரேலியாவின் சாத்தியமான தொழில்நுட்ப ஆதரவு குறித்து இந்த கலந்துரையாடலில் கவனம் செலுத்தப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. சர்வதேச நாணய நிதியத்தினால் அனுசரணை அளிக்கப்படும் விரிவாக்கப்பட்ட நிதி வசதி செயற்திட்டத்தின் நிபந்தனைகளுக்கு உட்பட்ட விதத்தில் அச்செயற்திட்டத்தில் சில மாற்றங்களை மேற்கொள்ள முடியும் எனவும் அத்தகைய சில மாறுதல்களுடனேயே கடந்த வாரம் உத்தியோகத்தர் மட்ட இணக்கப்பாடு எட்டப்பட்டிருப்பதாக இலங்கை மத்திய வங்கியின் ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். இலங்கை மத்திய வங்கியின் நாணய சபை இவ்வாண்டுக்கான இறுதி மீளாய்வு கூட்டத்தில் மேற்கொள்ளப்பட்ட கொள்கை தீர்மானங்களை அறிவிக்கும் நோக்கில் நேற்று புதன்கிழமை கொழும்பிலுள்ள மத்திய வங்கியின் கேட்போர் கூடத்தில் ஊடகவியலாளர் சந்திப்பு ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டது.
இந்த சந்திப்பில் நாணய சபை கூட்டத்தின் தீர்மானங்கள் அறிவிக்கப்பட்டதன் பின்னர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது நந்தலால் வீரசிங்க மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்ட மக்கள் எதிர்கொண்டுள்ள அனர்த்த நிலைமை குறித்து இலங்கை தமிழரசு கட்சியின் ஊடக பேச்சாளரும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஞானமுத்து சிறீநேசன் புலம்பெயர் மக்களிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார். வெள்ள அனர்த்த நிலைமை காரணமாக பல பிரதான வீதிகள் வெள்ளத்தினால் மூடப்பட்டுள்ளதுடன் போக்குவரத்துகளும் தடைப்பட்டுள்ளன. இந்த நிலையில் மாவட்டத்தின் தாழ் நிலங்களில் மக்கள் எதிர்கொண்டுள்ள வெள்ள அனர்த்த நிலைமைகள் தொடர்பில் இலங்கை தமிழரசு கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து சிறீநேசன் நேரில் சென்று நிலைமைகளை அவதானித்தார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் மக்களின் வாழ்வாதாரம், போக்குவரத்து உள்ளிட்ட பல விடயங்கள் பாதிப்புக்குள்ளாகும் நிலைமைக்குள் மக்கள் தள்ளப்பட்டுள்ளனர். இதற்கு அரசின் இயந்திரம் துரிதமாக செயற்பட்டு மக்களுக்கு ஆற்ற வேண்டிய செயல்களை மேற்கொள்ள வேண்டும். நாங்களும் பிரதேச செயலாளர், அரசாங்க அதிபர் மற்றும் அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகளுடன் தொடர்பு கொண்டு அவ்வப்போது மாவட்டத்தின் நிலைமைகளை தெரிவித்து வருகின்றோம். அது மாத்திரமன்றி மனிதாபிமான சிந்தனை உள்ளவர்கள், புலம்பெயர்ந்து வாழ்கின்ற உறவுகள் பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு உதவிகளை செய்வதற்கு முன்வர வேண்டுமென நான் கோரிக்கை விடுக்கின்றேன் என சிறிநேசன் கோரிக்கை ஒன்றையும் இதன்போது விடுத்துள்ளார். வட்டுவாகல் பாலத்தின் போக்குவரத்து தற்காலிகமாக பாதுகாப்பு கருதி தடை செய்யப்பட்டுள்ளதாகவும் பொதுமக்கள் மாற்று வீதிகளை பயன்படுத்துமாறும் முல்லைத்தீவு மாவட்ட அனர்த்த முகாமைத்துவ பிரிவு தற்போது தெரிவித்துள்ளது. முல்லைத்தீவு வட்டுவாகல் பாலத்தில் ஆங்காங்கே வெள்ள நீர் பாலத்தினை மேவிய நிலையில் இருப்பதால் விபத்துகள் ஏற்படும் சாத்தியம் காணப்படுகிறது. மீண்டும் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை காரணமாக மீண்டும் வட்டுவாகல் பாலம் ஆங்காங்கே நீரினால் பாலத்தினை குறுக்கறுத்து பாய்ந்த வண்ணம் இருக்கின்றது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருந்த போதும் வெள்ள அனர்த்தத்தினை எதிர்கொள்வதற்குரிய ஆயுத்தங்கள் திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இல்லை என பாராளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். மேலும் மட்டக்களப்பு மாவட்டத்தில் போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. இதனை நிவர்த்தி செய்யும் வகையில் கடற்படையினரால் தகுந்த ஏற்பாடுகள் முன்னரே மேற்கொள்ளப்பட்டிருக்க வேண்டும். சூறாவளிகளுக்கான முன்னறிவிப்பு மூன்று நாட்களுக்கு முன்னரே விடுக்கப்பட்டிருந்த வேளையில் முன்னாயுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படாமையின் காரணத்தினால் மக்கள் மிகுந்த அசௌகரியங்களை சந்திக்க வேண்டிய அவல நிலை உருவாகியது.
காப்போத உயர்தர பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்கள் படுவான்கரையில் உள்ள தமது இருப்பிடங்களுக்கு செல்ல முடியாது தவித்த வேளை எமது தலையீட்டினால் படகு வசதிகள் ஏற்பாடு செய்யப்பட்டது. இலங்கை போக்குவரத்து சபையுடன் தொடர்பினை மேற்கொண்டு பேருந்து சேவைகள் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டன. புதிய அரசாங்கத்தினுடைய அனுபவமற்ற தன்மை இங்கு உறுதியானது. மட்டக்களப்பு மாவட்டத்தில் முடிந்தளவு எம்மால் முயன்ற பணிகளை மேற்கொள்வோம். மேலும் வெள்ள நீர் மட்டம் அதிகரிக்கின்ற சந்தர்ப்பத்தில் இலங்கை தமிழரசு கட்சி மக்களுடன் மக்களாக நின்று மக்களுக்கான உதவிகளை மேற்கொள்வோம் என குறிப்பிட்டுள்ளார். தற்போதைய அரசாங்கம் மக்களின் ஆணையை புறக்கணித்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வகுத்த பாதையில் செல்வதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா குற்றம் சாட்டியுள்ளார். கொழும்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். பொதுமக்களுக்கு நன்மை பயக்கும் வகையில் சர்வதேச நாணய நிதியத்தின் ஆதரவுடன் கூடிய புதிய திட்டம் வாக்குறுதி அளிக்கப்பட்டது. எனினும் தற்போதைய அரசாங்கம் சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டளைகளுக்கு அடிபணிந்து குடிமக்களுக்கு உறுதியான நிவாரணங்களை வழங்க தவறிவிட்டது. தேர்தல் பிரச்சார வாக்குறுதிகளுக்கும் அரசாங்க நடவடிக்கைகளுக்கும் இடையில் முரண்பாடுகள் உள்ளன. அந்த வகையில் மின்சார விலை மற்றும் எரிபொருள் விலை குறைப்பு வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை. சர்வதேச நாணய நிதியத்தின் கட்டமைப்புக்குள் பணிபுரிவதை தனது கட்சி ஆதரிக்கும் அதே வேளையில் பொதுமக்களின் சுமையை குறைக்கும் வகையில் வரி கட்டமைப்புகளை சீர்திருத்துவதில் தமது கட்சி உறுதியாக உள்ளது. இந்த நிலையில் அர்த்தமுள்ள சீர்திருத்தங்களை நடைமுறைப்படுத்துவதில் அரசாங்கம் இயலாமை காட்டுகின்றது என அவர் குறிப்பிட்டுள்ளார். தமிழகத்தில் எந்தவொரு கட்சியும் மாவீரர்களுக்கு மரியாதை செலுத்தவில்லை என நாம் தமிழர் கட்சியின் தலைவர் சீமான் ஆதங்கம் வெளியிட்டுள்ளார். மாவீரர் நாளை நினைவுகூரும் முகமாக சென்னையில் நேற்று இடம்பெற்ற கூட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். தமிழர்களின் வாக்குகளை வாங்கிக் கொண்டு வசதி வாய்ப்போடு உள்ள கட்சிகளிலிருந்து ஒருவர் கூட மாவீரர்களுக்கு மலர்தூவி அஞ்சலி செலுத்தவில்லை. காந்தி மற்றும் சுபாஷ் சந்திர போஸை மறந்தது போன்று மாவீரர்களையும் மறந்துவிட்டனர். எனில் இந்த திராவிட கட்சிகள் யாருக்காக செயற்படுகின்றன? இவ்வாறான நிலையில் எம்மீதான விமர்சனங்களை நாம் உரமாக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார்.